ஒண்ணுமே கேட்க மாட்டேன். ஒண்ணுமே கேட்க மாட்டேன். டேய்,
என்னடா மைக் மைக் கீழே இருக்குப்பா மைக்கா.
அது போற அந்த ஆரம்பி தடுக்க முடியாது. போற சரியா ஆ நடக்கூடாது நடக்கூடாது.
பேசுறது கேட்கல.
ஐப்பா ஐப்பா, உனக்காக தெரியுது இல்ல இப்ப எப்படி ஃப்ரீயா இருக்கு விடு மைக்க. அதான் கரெக்டா இருக்கு. நாய் ஊசி போய் எதுவுமே தெரியாது. அவன் மாறு மாரி கத்துறான், ஊசி போட்டு தெரியாது.
கார்நாய் கார்நாய்
யாரு வேலைண்ணா? யார் இப்ப நகரம் போடுறேன்? உங்க ஆள் வந்துக்கிறான்டா.
ஆல்ரெடி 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 நான் ஆல்ரெடி தான்.
ஐய், அவங்க ஆள் வந்துக்கிறான்டா சென்னையில இருந்து.
ஆள் வந்துரு வா, ஹரி வந்துக்கிறான் வா.
பேர் வந்து
ஏய்
ஏய், இவங்க பேர்
சைலன்ஸ். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மைக்கு கீழே இருக்குங்க.
அவங்க தான் கட்ட சொன்னாங்க, அவங்க தான் ஏற்றி கட்ட சொன்னாங்க.
பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மூன்று நேர்வு கொண்ட அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் உமா மகேஸ்வரன் பெரிய ஆண்டவன். அதற்காக அயலாளர் பாடுபடும் தலைவர், செயலாளர், பொருளாளர், அருளாளர், ஆளாளர், துணைத் தலைவர், முன்னாள் தலைவர், இன்னாள் தலைவர்கள், தாய் தந்தை சிறியோர் பெருமக்கள் அனைவர்களுக்கும் விழுப்புரம் மாவட்டம் வானூர் ஒன்றியம் அருவாக்கம் கிராமம் ஸ்ரீ கலைமகள் விநாயகர் நாடக சபா தெய்வீக சேகரின் குழுவை கொண்டு வந்து பண்ட காலத்திலே ஆடினாராம் பரமனும் பார்வதியும் தில்லையிலே தெருக்கூத்து, அதை முன்னோர்களால் எழுதி வைக்கப்பட்ட தெருக்கூத்து என்ற நாடகங்களை சிற்றெருவுக்கு எட்டுவாறு நாடுதோறும் நகரந்தோறும் நடத்தி கொண்டு வருகிறோம். இருக்கலாம் இருப்பினோ தங்கள் பிள்ளை உங்கள் வீட்டில் தவறு செய்தால் எவ்வாறு மன்னிக்கின்றீர்களோ அதுபோல் என்னை எங்கள் சிறுவரும் நாடக நடிகர்கள் ஆதரித்தவாறு உங்களை அனைவரையும் கரம் கூப்பி சரந்தாண்டி வேண்டிக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வாஜார். ஓ வாஜார்,
அவங்கள கூப்பிடுறாரு அவரு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
என்ன வாஜார்?
இங்க யாருக்கு இருக்குது வாத்தியாரு?
வா. சரி சரி, சத்தம் போடாதீங்க, கொஞ்சம் சத்தம் போடாதீங்க ஐயா. ஆ
ஏய் சிகிலு ஏய்
சத்தம் போடாத. என்ன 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 ஹலோ, என்ன என்ன கொஞ்சம் உட்காந்துறீங்களா? உட்காந்துறீங்க. ஏன்னா நான் உங்க பாணியிலே வரேன். ஏன்னா தமிழ் உங்களுக்கு அவ்வளோ தெரியும், சீக்கிரம் எவ்வளோ கொஞ்சம் தெரியுமா இருக்கும். செல்லுன்னு ஒன்று வச்சுக்கிறீங்க தெரியுமா? அந்த செல்லுல பேசிக்கினே போனா ஹலோ ஹலோ ஹலோ, ஐயோ டவரு கிடைக்கலப்பா, டவரு கிடைக்கலன்னு சொல்றீங்களா? அதான் தெருக்கூத்து. தெருக்கூத்து புக்கு புக்கு யாரும் எடுத்துன்னு வந்து படிக்கல. இது ஒரு ஐம்பது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்ன படிச்ச படிப்பு. இன்னைக்கு எந்த நாடகத்தை ஆட போறோம்னு நினைச்சு கொண்டு வச்சுட்டோம்னா
சாப்பிட குடிக்கல ஆயிட்டே இல்லை.
சர சரன்னு அது மாட்டு வந்துட்டே இருக்கு. அடுத்த வசனம் என்ன, அடுத்த பாடல் என்ன, அடுத்த நடிப்பு என்ன. நீங்க கலகலா குலகலா நீ பேசுறீங்க, செல்லுல டவர் கிடைக்காத மாதிரி நாங்கள் ஹலோ ஹலோ இன்னைக்கு தான் நாங்கள் நின்று நடக்கணும்.
உங்க சவுண்டு நல்லா கேட்கும்.
அதுக்கு தான் கொஞ்சம் அமைதியா இருங்க.
மைக் அடிச்சு ஓடி பார்த்துக்கலாம். சவுண்ட் செட்டு சொந்த சவுண்ட் செட்டு தான்.
என்ன பண்ற? சரி பரவாயில்ல, நல்லது.
ஆ அப்பதான் கேட்க மாட்டேன் சார். நான் கேட்கும் போது நீங்க தான் கேட்கும்.
ஆ ஆ ஆ ரைட் ரைட் ரைட், உட்காருங்க ஐயா.
போனா
கொஞ்சம் அமைதி அமைதி அமைதி. வாஜார் வா, என்னவோவா போ உட்காரு வாஜார.
வணக்கம் வணக்கம் வணக்கம். சரிங்க.
ஆ
வணக்கம் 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 தனக்கு வணக்கம் யாருக்கு சபையை பார்த்தியா?
ஆ வணக்கம் வாஜார். ஆ ஆ ஆ தெய்வீக சபை, அலைமகள் கலைமகள் அவர் தான் மாபெரும்
லட்சுமண சபை ஆ கலைமகள்
மாபெரும் சபை விழுப்புரம் மாவட்டம் சித்தரணி வட்டம் என்ன இருக்குது.
சபை. ஆமா. ஆ ஆ ஆ ஏய், செத்து
இது என்ன சொல்றேன்.
உத்திராணி கிடையாது வட்டம்,
செத்தனியா செத்தனியா?
சித்தனில கழுதா
திண்டிவனம் வட்டம்.
ஆ ஆ ஆ பெரியாண்டவன்.
சித்தனை நகரத்திலே கலியுக தெய்வமா இருக்கக்கூடிய யாரு பெரியாண்டவன் சாமி ஐயா விட்டதாக திருவிழா செய்து இன்னொரு நாள் தெரு குத்துறாங்க.
ஆ ஆ ஐயோ வாஜா புடி வாஜா உக்காராஜா. என்னய்யா? ஆ என்ன?
நல்லா இலையில அம்மா கோழி சாப்பிட்ட, எம்மாத்திர சாப்பிட்ட, சாப்பிட்டு ஒன்று வயிறு எப்படி வந்து தெருக்குத்து ஒண்ணு ஏன் ஓட்ட முடியல?
ஆ சாப்பிட்டா ஆ முடுப்ப சொல்லுன்னு. ஆ ஆ நீ நீ மயிறு வாத்தியாரு. நீ
டேய் கழுத, என்ன சொல்ற?
நீ புடிச்சுங்கிறது என்ன?
மயிறு நான் வாத்தியாரு மயிறு வாத்தியார்.
நீ யாரு எனக்கு? நீயே சொல்ல.
டேய்
அதை விட்டுட்டு பேசுங்க.
ஆ
சாப்பிட்டா என்ன அதுக்கு தெரு கூத்துனா?
தெருக்குத்து ஒண்ணு ஏன் ஓட்ட முடிக்கின்றா?
என்னம்மா யாருக்கு தெரு கூத்தையும் உலகம் எவ்வளோ லேட்டஸ்ல போயின்னு இதோ உக்காந்துக்கிறான்ல, என் வயசுல கூத்து பார்க்க வரும்போது இது மாதிரி துணியா போட்டு இருந்தோம்.
இருக்குப்பா. ஆ ஆ ஆ இல்ல என்னவா?
கேட்டா சிரிப்பீங்க. அவன் அவன் பூஜை காட்டிட்டு உக்காந்து நடப்பான்.
ஆமா
ஏது துணி அந்த காலத்துல? அப்படியே ஒரு கோமணம் கூட கட்டி அனுப்புவாங்க. அந்த கோமணம் கூட எங்கன்னா ஈத்துக்கிட்டு போடுவான்.
ஆமா
அப்படி பிறந்து கிடப்போம். இந்த மாதிரி இப்போ அவன் அவன் ஜீன்ஸு ஒரு வெட்டி செட்டி கொட்டி நீ மாட்டிக்கிட்டு நிற்குது.
ஆமா
உலகம் இவ்வளோ முத்தி போயிருக்குது.
ஆஹா ஆமாடா என்ன ஏம்பா?
கூத்தாடுறீங்களா? வா வாஜா. வாஜார் சொன்னா அஜித் வாஜார்.
ஆஹா ஆஹா
ஓ போன வருஷம் ஆங்கல்ல நம்ம சித்தனி அங்கே தானே கூத்துனோம்.
ஆஹா ஆ ஆ ஆஹா ஆறுடா.
போன் வந்துட்டு பிள்ளையார் தப்புக்கு என் பையன்காரன் அறிவிந்து. ஆ போன வருஷம் வந்தா இந்த இன்னைக்கு வந்துக்கிறான்.
ஆ
ஆ வா கிளம்பா போலாம்.
ஆ
நல்லா பீட்டி அடிப்பட்டா சூட்டு அடிப்பட்டா அங்க வந்து சூட்டு காசும் கீட்டு காசும் வச்சு நீ நிக்கிறான்.
கூட்டேரிப்பட்டு ஆ சுட்டு சொன்னால என்ன வீட்டுல
கையில பிடிச்சிக்கிறது பேக் மாட்டிங்கிறது. நான் சூட் காசு பிடிச்சிக்கிறேன், அவன் பேக் மாட்டிக்கிறான். இந்த பசங்க அங்க வந்தானுங்க.
வந்திருப்பாங்க.
என்ன என்ன சூட்டு காசும் கீட்டு காசும் வச்சுக்கின்னு எங்க போறீங்க கேட்டான்.
கேட்டிருப்பா.
நான்.